Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, நீ நேசிக்கும் உயிரான உறவிடமிருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்று வர போகின்றது பிள்ளையே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழும் காலம் ஆரம்பமாகி விட்டது. நீ பல நாட்களாக கேட்டு கொண்டிருந்த பிரார்த்தனைகள் இனி உன்னுடைய கைகளில் வந்து சேரப்போகின்றன. நீ மனதில் வைத்திருந்த ஒவ்வொரு வேண்டுதல்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கு இனி கிடைக்கப் போகின்றது. நீ கேட்காமலேயே உன் மனம் ஆசைப்பட்ட நன்மைகளை நான் கொண்டு வந்து உன் முன்னே வழி அமைத்து தருகின்றேன். என் அறிவுரையை பின்பற்றி நேர்மையாக நடந்தாய். அதனால் இன்னும் இனி பல அற்புதங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டமாகவே நடக்கும். உனக்கு கிடைக்க வேண்டிய நல்லதையும் அருமையான சூழ்நிலைகளையும் இனிமேல் நான் உனக்கு நிச்சயம் அளிப்பேன். ஒவ்வொரு நாளையும் நீ கொண்டாட கற்றுக்கொள் தங்கமே. இன்பமும் துன்பமும் கலந்தே வாழ்க்கை உருவாகி உள்ளது. இன்பம் வரும்போது அது உன்னை உயர்த்தாமல் சம நிலையோடு இருக்க வேண்டும். துன்பம் வரும்போது அது உன்னை உடைக்காமல் சம நிலையோடு நிற்க வேண்டும். இந்த அறிவு உன்னுள் வந்தால் எந்த நிலை வந்தாலும் நீ தடுமாற மாட்டாய். ஒரு துன்பம் வந்தால் அதை பயப்படாமல் ஆராய்ந்து அதில் இருக்கும் குறைகளை, அந்த குறைகளுக்கு மற்றவர்கள் காரணமாக இருந்தாலும் அதை சுட்டி காட்டி அவர்களை புண்படுத்தாதே. அதை உன்னுள் அமைதியாக வைத்துக்கொண்டு அந்த அனுபவத்தை தாண்டி வா தங்கமே. அவர்களிடம் எச்சரிக்கையோடு நடந்து கொள். இவை அனைத்தையும் நான் உனக்கு கற்றுக் கொடுக்கின்றேன். நீ வாழ்க்கையை புரிந்து கொண்டு நிதானத்தோடு நடந்தால் என்னுடைய அருள் உன்னுடைய வழியில் பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் நிச்சயம் இருக்கும். உன்னை மீறி நிற்கும் ஒரு தெய்வீக சக்தி உன்னோடு எப்போதும் காத்து கொண்டு இருக்கின்றது. அந்த சக்தி நானே. உன் மனதை விழிப்போடு வைத்தால் நான் உன்னுள் இருந்து பேசுவது உனக்கு புரியும். இன்றே நீ நேசிக்கும் உறவிடமிருந்து நல்ல செய்தி ஒன்று வரப்போகின்றது. அந்த உறவு தான் செய்த அனைத்து தவறுகளையும் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பும் கேட்கப் போகின்றது. இனி உன்னோடு மட்டும்தான் நான் வாழ ஆசைப்படுகின்றேன். இந்த உலகத்தில் நீ மட்டும் எனக்கு போதும் என்று கூறி அந்த உறவு உன்னை அழைத்து செல்ல போகின்றது தங்கமே. அந்த உறவுடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க போகின்றாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.